உதவி என்று சொல்றதுக்கு மக்களுக்கு உதவி என்ன செய்யலை ஒருத்தருக்கு.
அமைக்கப்பட்ட வீடு தான்.
வெளியில வந்துருக்காங்க.
வெளியில் இந்த முறை தான் இப்படி.
இல்லை இல்லை இந்த முறை தான் இப்படி கூட இல்லைன்னு சொன்னா உடனே ஓடி கொடுத்துருங்க. என்ன செய்யணும்னு சொன்னால் ஆம்புலன்ஸே இப்போ வராது, உங்களுக்கு தெரியும் வராத நிலைமை. ஒரு ஆட்டோ வராது, ஒரு மோட்டார் சைக்கிள் வராது. இந்த வீரவாணி சந்தி போராக்கிறதுல அந்த பே அந்த ஆள் என்ன நடக்குது வரையா இப்போ என்ன சொன்னால் கிட்டத்தட்ட எழுபது குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த இருபது குடும்பம் வந்து ஹார்பர்ட் ரோட் சைட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிரதேச சபையிலேருந்து விவசாய சம்மேளனத்திலேருந்து டிஎஸ் ஆஃபீஸில் இருந்து எல்லா இடத்துக்கும் நான் கொடுத்துக்கிறேன். மாவட்ட செயலகத்தை கூட அனுப்பி வச்சிருக்கிறேன். ஒன்று இல்லை, முதலாவது நாங்கள் கட்டல் செயற்பாடுகள் எதிர்பார்க்குறோம் ஜனவரியிலேருந்து.
எல்லாருக்குமே வணக்கம். இது வந்து anguwithsam. நாங்கள் இன்றைக்கி இந்த காணொலியில் வந்து என்ன பார்க்க போகிறோம், எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து யாழ்ப்பாணத்தில் வாதராவத்தையில் வீரவாணி குறிச்சி என்ற ஒரு இடத்துல நிற்கிறோம். என்ன விஷயம் பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து இந்த தற்போதைய காலநிலையில் வந்து அதிகள வீழ்ச்சியான மழை, அதிகளவான மழையால் வந்து பல இடங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்குது. அதுலேயும் குறிப்பாக வந்து நாங்கள் வந்து ஒரு காணொலி போட்டிருந்தோம் வந்து வாதராவத்தை என்ற ஒரு இடம் வந்து போட்டிருந்தோம் வந்து. அதே மாதிரி வந்து வாதராவத்தையில் இன்னொரு இடம் தான் இந்த இடம் வந்து. இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா வந்து மக்கள் வந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நாங்கள் இப்போ வந்து இரவு போசனம் வந்து அந்த ஆரம்பத்தில் ஒரு வைரவர் கோயில் வந்து ஒரு காணொலி போட்டிருந்தோம் வந்து ஞான வைரவர் ஆலயம், உடுப்பிட்டி ஞான சொர்ண ஞான வைரவர் ஆலயம் வந்து அந்த ஆலயத்தினர் வந்து நாங்கள் அந்த முதல் ஒரு காணொலி போட்டிருந்தோம் வந்து அந்த காணொலியையும் பார்த்துட்டு வந்து அவங்கள வந்து திருப்பியும் நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லி வந்து எங்களுக்கு அவைகளுக்கு வந்து காசு அனுப்பி வந்து அந்த ஆலயத்தின் நிர்வாகம் வந்து காசு அனுப்பியிருக்கணும். அப்போ அந்த காசை வந்து வச்சுக்கொண்டு இப்போ வந்து இரவு நேர போசனம் வந்து கொடுக்குறக்காக வந்து நாங்கள் வந்திருக்கிறோம் வந்து. இப்போ வந்து என்னென்ன விஷயமெல்லாம் இருக்குது, அந்த மக்களின் நிலப்பாடு எப்படி, அந்த விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம். வந்து நாங்கள் வந்த நேரம் வந்து கிட்டத்தட்ட எட்டு மணி ஒன்பது மணி தான். ஏன்னா வந்து இரவு நேர சாப்பாடுக்கு வந்து நாங்கள் வந்திருந்தோம் வந்து. முதல் வந்து வாதராவத்தையில் வந்து பகல் கொடுத்துருந்தாங்க, இங்கே வந்து இரவு தான் வந்திருந்தாங்க. அதுக்கு முன்னுக்கு வந்து புத்தூர் கிட்ட ஒரு இடத்துல கொடுத்துருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து கிளியராக தெரியுதா தெரியல பாருங்க. அந்த வீடு வந்து ஃபுல்லாகவே வந்து தண்ணியில் நிரம்பி இந்த தகரக்கொட்டில் வீடு தான். அப்போ இந்த தண்ணியில் வந்து இந்த வீடுகளெல்லாம் வந்து நிரம்பி இருந்தால் எப்படி வந்து அந்த மக்களோட வாழ்க்கை வந்து எப்படி இருக்க போகுதுன்றது கேள்விக்குறியான விஷயமா தான் இருக்குது. இது எல்லாமே வந்து இப்போ தான் வந்து தண்ணி வற்றி இருக்குதாம் வந்து. ஆனால் முதல் வந்து இது ஒரு முழங்கால் மட்டத்துக்கு வந்து இந்த தான் தண்ணி நின்றதுன்னு சொல்லப்படுது.
பள்ளியில தானே வீட்டு. அப்ப கோயில் இருந்தது, சின்ன கோயில், அதான் பெரிய கோயில் இல்லையா, சின்ன கோயில், அதான் கிட்ட சின்ன கோயில்.
இந்த இது ஞான வேற வேற கோயில் நல்ல
ஆ அப்ப அங்க நிர்வாக.
என்ன சம்பளத்தா?
Display brown.
நடமாடுது இங்க பக்கத்துல இருந்து.
நீயும் போல எங்கட பேக் இருக்கல்ல கிருஷாந்த்.
பேய் நடமாடுது, அது எங்களை தெரியும். அது பெரிய பேக்கு கொஞ்சம் ஷாப்பினோட
பேக் ஒன்று மாத்த இல்லை மாமா.
இங்க பேக்க தாங்க அண்ணா, அந்த பேக்.
ஒரு பேக்.
ஒரு குடும்பத்திலே ஒன்பது பேரா? இல்ல, அப்படித்தான் இருக்க வேணும் பிள்ளைகள் எண்ணிக்கை.
ஓகே, வணக்கம் அண்ணா, உங்களோட பேரை சொல்லி.
வணக்கம். என்னுடைய பெயர் வந்து எஸ் சிவரூபன்.
ஆ
ஞானவாணி சனசமூக நிலையத்தின் கீழ வீரவாணி, புத்தூர் கிழக்கு வீரவாணி கிராமம்.
ம்
இந்த வெள்ளம் சம்பந்தமாக கதைப்போம் தான். இப்போ என்னென்னு சொன்னால், நீங்கள் இப்போ சமைத்த உணவு எங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறீங்கள். அது உங்களுக்கு நாங்கள் கோடான கொண்டு நன்றிகள். என்னென்னு சொன்னால், எங்களோட வீரவாணி சந்தியிலேருந்து உள்ளுக்கு வரண்டாலே பெரும் துன்பப்பட்டு தான் பெறணும். அவ்வளவு ரோட்டை தெரியாமல் நீர் மூழ்கி இருக்கு. அது எங்களோட முன்னாள் தவிசாளர் திரு நிரோசர் அவர்களின் அவரோட தொடர்பு கொண்டு அவர் இப்போ உடுப்பிட்டி சொர்ண ஞான வைரவர் ஆலயம் அவர் அந்த நிர்வாகத்தினரின் அன்பளிப்பாக எங்களுக்கு பொங்கலும் மற்ற சமைத்த உணவாக வழங்கப்பட்டிருக்கு. அதுக்கு நாங்கள் கூட கொண்ட நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். முதலாவது
எங்களுக்கு வந்து இந்த ஊரில் வந்து என்ன இடம் இருக்கு?
இது வீரவாணி, வாதரவத்த வீரவாணி.
சரி, வீரவாணி ஊரில் வந்து எத்தனை மக்கள் வாழ்கிறீங்களே, எத்தனை குடும்பம் இருக்குது கிருஷ்ணாந்த்?
இதில் சுமார் ஏறத்தாழ தொண்ணூறு குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கு.
ஓகே, என்ன தொழில் மே- பிரதான தொழில் என்ன?
தொழில் பிரதான தொழிலாக இங்கே கூடுதலாக வீதி புனரமைப்பும் மேசம்பேரியாமல் இருக்குது. அரச உத்தியோகத்தர் மாதிரி இருக்கணும் ஒரு கொஞ்சம் பேர். கூடுதலாக அரச உத்தியோகத்தர் எல்லாம் வெளியில் கல்யாண திருமணம் முடித்து போயிருக்கணும்.
ஓகே, எங்களுக்கு வந்து இப்போ உங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து எவ்வளோ காலமாக இந்த வெள்ள பிரச்சனை இருக்குது?
எங்களுக்கு இப்போ வெள்ள பிரச்சனைன்னு சொன்னால், எங்களை இந்த வீதியை உயர்த்தி தராத பிரச்சனையும், கல்வெட்டுகள் அமைக்க வேண்டிய இடங்கள் அமைக்காத இடத்திலும், சிறு குளம் ஒன்று புனரமைக்க கேட்டாங்க, விவசாய சம்மேளனத்துக்கும் கேட்டாங்க, விவசாய திணைக்களத்திலும் கேட்டாங்க. அது சம்மந்தமாக எங்களுக்கு வீதி புனரமைப்பு நிதியை ஒதுக்காமல் இல்லை. எத்தனை இடத்துக்கு நாங்கள் விண்ணப்பங்கள் சமர்ப்பிச்சிருக்கிறோம். அது அந்த குளத்தை நாங்கள் இன்னும் ஒரு மீட்டர், இப்போ ஒரு மீட்டர் ஆழத்தில் இருக்குது, அது இன்னும் ஒரு மீட்டர் கொஞ்சம் ஆழப்படுத்தி சில சில ஒரு கலிங்கை உருவாக்கி மற்ற சில சில இடத்த நாங்கள் போக்கு வைப்பமாக இருந்தால் ஒரு ரெண்டு இடத்தை இந்த வீதியில் போக்கு வைக்க வேண்டியிருக்கு. அந்த போக்கு வைப்பமாக இருந்தால் இந்த நீரை வெளியேற்றலாம்.
இப்போ இந்த வெள்ளத்தால் வந்து கிட்டத்தட்ட எத்தனை குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்குது?
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தொண்ணூறு குடும்பம்னு சொன்னால் கிட்டத்தட்ட எழுபது குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த இருபது குடும்பம் வந்து ஹார்பர்ட் ரோட் சைட்டாக இருக்கும் நினைக்கிறேன் அநேகமாக.
ஆ, அந்த முன்னுக்கு வேற
அதுவும் ரோட்டு கரையோட, அதுவும் ரோட்டை தாண்டின இறங்கினா வெள்ளம் அந்த வீட்டுக்கு ஏறையில் அப்படி இருக்கும்.
இங்கே வீட்டுக்கு உள்ளுக்கையும் வெள்ளம் மாதிரி இருக்கா இல்லை?
உள்ளுக்கு இருந்தால் இப்போ இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இதில் நீங்கள் நிற்கிறீங்க, இரு மரங்கும் வீடு வழியே வெள்ளம் தான். இப்போ ரோட்டில் நிற்கிறோம்.
இப்போ ஒவ்வொரு முறையும் இப்படி தான் வருதா உங்களுக்கு?
ஓ, எங்களுக்கு கடும் மழை, தொடர்ந்து மழை நிற்குமா இருந்தால் இந்த குளம் முட்டுமா இருந்தால் வீட்டுக்கு தண்ணி ஏறும்.
கிட்டத்தட்ட அந்த குளம் புற புனரமைக்க சொல்லி எவ்வளோ காலமாக வந்து சொல்லியிருக்கீங்க?
நாங்கள் கிட்டத்தட்ட நான் ஐந்து வருட காலமாக நான் என்னுடைய கைய கையொப்பமிட்டு நான் சகல இடத்துக்கு நான் அனுப்பி வச்சிருக்கிறேன் விண்ணப்பத்தை.
ஓகே.
அதை ஏற்றுக்கொள்ளும்படி பிரதேச சபையிலேருந்து, விவசாய சம்மேளனத்திலிருந்து, டிஎஸ் ஆஃபீஸிலேருந்து எல்லா இடத்துக்கும் நான் கொடுத்துக்கிறேன். மாவட்ட செயலகத்தை கூட அனுப்பி வச்சிருக்கிறேன். அது சம்மந்தமாக எங்களுக்கு திருப்பி பதிலும் கிடைக்காம இல்லை, அவ்வளோத்துக்கு நிதி இல்லைன்ற மாதிரி தான் சொல்லினோம்.
அரசியல்வாதிகள் வந்து இப்போ வந்து இப்போ தேர்தல் காலங்களில் வந்து கூடுதலாக வந்து அரசியல்வாதிகள் வருவீங்க தானே?
தேர்தல் தேர்தல் காலங்களில் அரசியல்வாதிகள் வருவாங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் உங்களுக்கு செய்ததெல்லாம் சில சில கட்சிகள் இருக்குது எங்களுக்கு செய்து தந்தது. இந்த சனசமூக நிலையத்துக்கு செய்து தந்திருக்கணும், மற்ற சனசமூக நிலையத்துக்கு கூடுதலாக செய்திருக்கணும். மற்ற இன்னொரு கோயில் ஒன்று கேட்டாங்கள், அதுவும் அந்த விழுகிற மாதிரி இருக்கிறபடி அதுக்கும் ஒரு சின்ன ஞானவேரவர் ஆலயம், இது ஞானமான சனசமூக நிலையம் பக்கத்தில் கோயில், அதுவும் ஒரே ஒரு கோயில் தான் இந்த கிராமத்துக்குள்ளே அந்த மக்கள் வணங்குற வாசஸ்தலம். அப்போ அதையும் கேட்டு அதுவும் அப்படி இன்னும் எங்களுக்கு கோயிலுக்கு பொது அமைப்புகளால் எங்களோட மக்களோட உழைப்பாலான அதில் செய்து கொண்டிருக்கிறோமே தவிர ஒரு டஸ்ட்டை பறிச்சான கோயில் பொது இதுகளுக்கு மற்ற அரசியல்வாதிகள் என்று எங்களுக்கு இன்னும் உதவி என்று சொல்கிறதுக்கு மக்களுக்கு உதவி என்ன செய்யலை ஒருத்தருக்கு.
இப்போ இந்த இடத்துல வந்து பள்ளிக்கூடம் இருக்குதா இல்லை வந்து படிக்கிறாண்டா எங்க
பாடசாலை செல்வதற்காக நாங்கள் கிட்டத்தட்ட சுமார் இரண்டு கிலோமீட்டர் போகணும் அங்கால வாத்திரவத்தை.
பாதராவது.
ஓ மற்ற எங்களுக்கு டியூஷன் சென்டர் ஒன்று இல்லை. முதலாவது நாங்கள் கற்றல் செயற்பாடுகள் எதிர்பார்க்குறோம் ஜனவரியிலேருந்து. என்னென்னு சொன்னால் எங்களோட பிள்ளைகள் இங்கே வந்து எல்லோரும் இப்போ யூனிவர்சிட்டியும் ஏல இப்போ எல்லாம் நல்ல சிட்டி பெற்றிருக்கணும். ஆனால் வருங்க ஸ்காலர்ஷிப் எல்லாம் பாஸ் பண்ணியிருக்கணும். ஆனால் எங்களுக்கு இங்கே ஒரு டியூஷன் சென்டர் நடத்துறதுக்கு ஒரு ப ஆசான் பற்றாக்குறை வந்து இங்கே வந்து ஒரு ஆளை சேர்ப்போம்னு சொன்னால் இங்கே இல்லைன்னு சொன்னால் நான் புத்தூர் போகணும். புத்தூர் குவன் சார் டியூஷனுக்கு, குவன் கல்வி நிறுவனம் இல்லை குருபரன் கல்வி நிறுவனம் அப்படி தான் போகணும்.
இப்போ வந்து பாடசாலை
கிட்டத்தட்ட சுமார் அஞ்சு கிலோமீட்டர் போகணும் இங்கேருந்து சிலர்கள்.
ஓகே.
ம்
பாடசாலை வந்து என்ன ஓயல் மட்டும் இருக்குதா இல்லை
ஓயல் மட்டும் இருக்குது, ஓயல் மட்டும் இருக்குது சாதாரண தரம்.
போக்குவரத்து? இப்போ சிறுவர்கள் போகிறாண்டா போக்குவரத்து அதெல்லாம் என்ன?
போக்குவரத்து மழை நேரம் கஷ்டம், மற்றும்படி சைக்கிளும் நடையிலும் தான் போகணும், கால்நடை அப்படி தான் போகணும்.
ஆ, இப்போ வேலைக்கு போகிறோன்னா நீங்கள் இங்கேருந்து அங்கே மெயின் ரோடு தான் போகணும்.
ஓ வேலைக்கு போகிறோன்னு சொன்னால் இங்கே வேலை இல்லை, இங்கேருந்து நாங்கள் வெளி மாவட்டங்கள் அப்படி தான் போய் வேலை செய்து போட்டு வரோம். இப்போது பத்து நாள் பதினஞ்சு நாள் நின்றுட்டு வரோம். இங்கே உள்ள வேலையில் இருந்தால் வாகனம் ஏதாவது ஒரு அந்த அரேஞ்ச் பண்ணி தான் போகணும். ஏன்டா தூரங்கள் தானே, தெல்லிப்பளை அப்படி இப்படி கீரிமலை அப்படி இப்படின்னு வரும்.
இப்போ கிட்டத்தட்ட உங்களோட ஊர்லேருந்து வந்து மெயின் ரோடு வந்து பஸ் எடுக்கணுமெண்டா எவ்வளோ தூரம் நீங்கள் போகணும்?
நான் பஸ் எடுக்கிறோம்டா சுமார் எழுநூற்றம்பது மீட்டர் நடந்து செல்லணும் வீரவாணி சந்திக்கு. இதுலேருந்து பஸ் வரும், பஸ் வரும், அதுவும் டைமுக்கு வரும்.
அதில் போனால் பஸ் வரும்.
விடிய ஏழு மணிக்கு ஒரு பஸ் வந்ததுன்னு சொன்னால் பிறகு திரும்ப பத்து மணிக்கு உண்டு.
ஓகே.
அப்படி காவல் நின்று தான் போகணும். ஏன்னா அந்த எழுநூற்றி எழுபத்தஞ்சு சுன்னாகம் மீசால சுன்னாகம் சாவகச்சேரி அந்த பஸ் தான் இந்த ரூட் இருக்குது.
இப்படி ஒரு இப்படியான சூழ்நிலையில் தடுத்தடி ஒரு ஆளுக்கு ஒரு அவசரம் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகணும் ஒரு பேஷண்ட்டா கூடி நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் ஆம்புலன்ஸே இப்போ வராது, உங்களுக்கு தெரியும் வராத நிலைமை. ஒரு ஆட்டோ வராது, ஒரு மோட்டார் சைக்கிள் வராது. இந்த வீரவாணி சந்தி போராக்கிறதுல அந்த பே அந்த ஆள் என்ன நடக்குது வரையா. இப்போ என்ன சொன்னால் விஷகாலம், ஒரு பாம்பு இப்போ சொல்லிக்கொண்டு இல்லை, இப்போ வருத்தமண்டு இல்லை, இப்போ நான் இதில் இருந்துட்டு எனக்கு இதில் ஒரு பாம்பு இல்லை. அப்படியான காலத்தில் இந்த எங்களுக்கு மெயினாக இந்த வீதியை புனரமைச்சு தந்து மற்ற ஒழுங்குகள் எல்லாம் பார்க்க மாட்டேங்க. ஒரு சேரும் சகதியும் ஸ்கூல் பிள்ளைகள் வந்து ரோட்டில் வந்து ஷூவை போட்டு கொண்டு போவாங்க. ஸ்கூல் போகிறேன்னு சொன்னால் ரோட்டில் வந்து வளவுக்கால வந்து இப்படி ரோட்டில் இருந்து ஷூ போட்டு தான் ஸ்கூலுக்கு போகணும் என்ன சொன்னால் அங்கேருந்து வந்தால் சேறு தண்ணி பெருஞ்சிரமத்திலான் கல்வி செயற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கு.
இப்போ வந்து உங்களோட வீடுகளையோ வெள்ளம் வத்திட்டா
ஓ இப்போ வீடுகளுக்குள்ளால கிட்டத்தட்ட ஒரு நாலு ஐந்து பத்துக்குள்ளே வெள்ளம் நிற்கிது. மற்ற எல்லாம் வந்துடுச்சு வெளியில் வெளியில் வந்து வீடுகள் கழுவி ஓரளவு நாங்கள் இப்போ எங்களோட சமையல் செயற்பாடுகளில் ஈடுபடக்கூடிய மாதிரியும் இருக்குது.
வெளியில் வந்து ஆ இப்போ வந்து உங்களுக்கு இந்த குளம் வந்து புனரமைச்சாலும் அந்த குளம் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே நிரம்பினா பிறகு அதுக்கான வடிகால் அமைப்பு என்ன மாதிரி இருக்க போகுது?
ஒரு கலிங்கொண்டு அமைச்சு தந்தால் அதுக்குரிய வடிகால் அமைப்பு அங்கால உபர்நீரோட போய் சேரும். அது வண் அந்த வண்ணாத்தி பாலம்னு சொல்லி அந்த வண்ணாத்தி பாலம் உபர்நீரோட சேரக்கூடிய மாதிரி கொஞ்சம் கலிங்க நாங்கள் ஒரு கதை ஒன்று ஓப்பன் பண்ணணும்.
ஓ, வண்ணாத்தி பாலம்
ஒன்று செட் அதுக்கும் எங்களுக்கும் இது கலிங்க ஒன்றும் இல்லை.
ஏற்கனவே இருக்குதோ இல்லை?
மண்ணால் போட்டு நாங்கள் மண் அடிச்சிடுது. ஒரு பைக்கு ஒன்று ஒரு நிறுவனம் ஒன்று ஒரு தனியாற்ற நிறுவனம் வந்து செய்து தந்தது. அதுவும் பண்டு மட்டும் போட்டவை, அது மண் அடிச்சிடுது. அடித்து இப்போ அதெல்லாம் ஓப்பன் ஆகி கடல் மாதிரி இருக்குது. அது புல்லுக்கத்தை நாங்கள் பதிச்சிருக்கணும். அதுக்கு புல்லுக்கத்தை பதிக்கிறக்கூடிய நிதி அவைகிட்ட இல்லை. இப்போ அதால் விட்டது.
ஓகே, நன்றி.
ஓகே, நன்றி.
கீழே பிடிச்சிட்டு போவீங்களே வாங்க.
இந்த பார்த்தீங்கன்னா வந்து நான் ஆரம்பத்தில் காட்டு காட்டு அதில் வந்து செருப்பே வந்து கழட்டிட்டு போகணும். ஜீன்ஸை ஏற்றி போட்டு வாங்க சொல்கிறேன். அவ்வளோ சார். இருட்டு. உங்களோட ஃபோன் இருக்கா? ரோச் அறியும் மாதிரி. வீடு வந்து ஒரு தகரக்கொட்டில் அமைக்கப்பட்ட வீடு தான்.
வெளியில் வந்துடுது. ஓ, இறங்கி கொண்டது.
வெளியில் வந்துட்டு தானே. வணக்கம் மாமா, எத்தனை பேர் இருக்கிறீங்களா இந்த வீடு?
வணக்கம். ரெண்டு பேரும் தான்.
ஆ, நீங்கள் ரெண்டு பேரும் தான் இருக்கீங்க.
ஓ,
எவ்வளோ காலமாக இந்த வெள்ளம் வந்து நின்றது உங்களுக்கு? இப்போ
இது முன்னா தண்ணி வாரம், இந்த தண்ணி தான் கூட வந்தோம்.
இந்த முறை கூட வந்திருக்கு.
ஓ,
ஆ, படுக்கிற அதெல்லாம் வந்து என்ன செய்வீங்க?
ஒரு வாங்கு கிடக்க அதில் படுக்கிறேன் நான்.
ஆ, கீழே இறங்கினா தண்ணி தான்.
தண்ணி அங்கே ஓடியா இப்போ தண்ணி இறங்கிடுது இல்லையாண்டா அதான் நின்றுண்டா இந்த அதான் ஓ ரெண்டா நின்றுண்டா இருக்க பார்க்க மாட்டேங்க.
ஆ முழ முழங்கால் அளவுக்கு தண்ணி உண்டு.
வந்தாக்களுக்கு எவ்வளோ நின்றுட்டாங்க.
முதல் டாக்டர் அர்ச்சனா ஒரு பதிவு கொண்டு போட்டிருப்பார் இங்கே.
ஆ
எங்களுக்கு தான் சரியான கஷ்டம் உங்களுக்கு ரெண்டு பேருக்கும். இந்த வீட்டை உயர்த்தி தந்தாலும் நாங்கள் பெண் வேறு தேத்து ஓ தேத்தண்ணி தேத்தண்ணி எல்லாரும் வச்சு குடிக்க எங்களுக்கு தகுதி இல்லை
ஆ அத்திவாரம் இல்லாமல் சும்மா நோமலாக கட்டி போட்டுருக்கு. என்ன தகரம் தானே என்ன?
இப்போ என்ன என்னன்னு சொன்னால் முதல் நிலத்தை உயர்த்த உயரமாக்கினா
என்றால். ஓ இல்லை
ஆ
ரோட்டால
இப்போ
ரோட்டால் தானே போயிடும்.
ரோட்டால ஏறாது தண்ணி.
மாறி என்றாலும் இப்போ தேத்தண்ணி நான் வச்சு குடிக்கணும். இப்போ இவ்வளோ நாள் மட்டும் தேத்தண்ணி எங்களுக்கு என்னென்னு தெரியாது. என்ன விலை இருந்தாங்க.
ஒன்றும் செய்யலை, உர ஒன்றுமே செய்யலை.
ஆ தண்ணி தண்ணிக்கு தெரியும் கேட்டு பாருங்க இவ்வளோ தண்ணி நின்றாங்க.
என்ன அடுப்பு ஒன்றுமே இருக்கல அது.
ஏன் அந்த நின்றாங்க அடுப்பு வைக்கிறேன்
ஆ சரி. ஆ
கேட்டு எல்லாம் பண்ணுறது.
இன்றைய தான் மேலே பற்றி
ரெண்டே தான் மாற்றி இருக்கோ.
மூணு நாள் மூணு நாள் வெயில் அடிச்சவர்கள்
இந்த இன்றைக்கு தான் இப்போ குறைஞ்சிருக்கு. இன்றைக்கு இந்த தண்ணி இறங்கி இங்கே வந்துருக்கு.
ஆ திருப்பி மழை பெய்தா திருப்பி தண்ணி
திருப்பி வரும் இந்த ஆனையும் வரும் உள்ளுக்கு.
திருப்பி
அதான் எங்களுக்கு
ஒவ்வொரு முறையும் தான் இப்படி தானா இல்லை இந்த இந்த முறை தான் இப்படி?
இல்லை இல்லை இந்த முறை தான் இப்படி கூட இல்லைன்னு சொன்னால் உடனே ஓடி கொடுத்துரும்.
இப்படி கூட வந்தா போன முறை
இப்போ இன்றைக்கு நிற்கும் ஈவினிங் இடையில ஓடி கொடுத்துரும்,
எல்லா வீட்டுக்காக
ஆ சரி சரி.
உள்ளுக்கு போகாது.
ஒரு போன வருஷம் எல்லாருக்கும் இந்த வருஷம் உள்ளுக்கு வந்தவன் இப்படி அந்த மாதிரி தான் உள்ளுக்கு வந்தவன் என்ன ஒழிப்பான்.
ஆ
போன வருஷம் இல்லை உள்ளுக்கு வரையில, அதுக்கும் இந்த வருஷம் உள்ளுக்கு வந்தவன். நான் இதோட மூன்று வருஷம் தண்ணி கேட்டேன்
இது வந்து உங்களுக்கு வந்து அரசியல்வாதிகளோ இல்லை வந்து இப்போ அரசு நிறுவனங்களோ வந்து யாவது உதவி செய்கிறது அப்படி ஒன்றும் செய்யலையா உங்களுக்கு?
இல்லை.
சொன்னீங்களா இப்படி பிரச்சனை? வீட்டு திட்டம் அதில்
இப்போ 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 வந்த போது தான் சொன்னேன்.
வீட்டு திட்டம் அதில்
வீடு நம்மங்களுக்கு முன்னம் ஒரு லட்சம் ரூபா காய்ச்சானது இப்போ இல்லையாண்டு
நாங்கள் கட்டினாங்க எங்கட இதில்.
உலக வங்கி திட்டம் ஒன்று முதல் கொடுத்தது, அது பிள்ளை இல்லை.
ஒரு லட்சம் தந்தது அதுக்கு திட்ட வேலைக்காண்டு அது ஒரு பிள்ளைக்கு கொடுத்துட்டேன்.
ஆ
வீடு கொடுத்துட்டேன்.
ஆ
நான் அஞ்சால வந்தேன். எனக்கு நாலு பொம்பளை பிள்ளையார் அது ஒன்று கொடுத்தேன்.
எத்தனை வயசம்மா உங்களுக்கு இப்போ?
எனக்கு எழுபது வயசு, அவருக்கு எழுபத்தஞ்சு வயசு.
ரைட் ஓகே, நன்றி அம்மா.
நன்றி.
ரெண்டு நாளாக வந்து மழை இல்லாததால் வந்து இப்போ வந்து தண்ணி குறைஞ்சிருக்கு. ஆனால் இப்போயே வந்து எங்களுக்கு பார்க்க மூடுற மாதிரி புற மூடுற அளவுக்கு தான் தண்ணி நிற்கிது.
இப்போ இரவுக்கு பன்னிரெண்டு திருப்பி வரும் வீட்டுக்கு. இங்கே தண்ணியோட சேர்ந்து சரியான கஷ்டம்.
கவனம்.
எல்லாம் கஷ்டப்பட்டா வேறு தானே. நாங்கள் உயிரோட இவ்வளோ நாள் மட்டும் வைக்கும் இது வாங்குற கீழே இறங்கின அதுபடியே தண்ணி எப்படி சாப்பாடு இப்போ தந்தது தானே.
அப்போ அம்மா சாப்பாடு அதெல்லாம் என்ன மாதிரி?
இப்போ எங்களுக்கு தாரவே தானே.
ஓ மற்ற மாதிரி ஆ தாரவே ஒன்று.
ஓ அப்போ நாங்கள் சாப்பிட்றோம். இப்போ அம்மானு நாங்கள் பால் புக்கேன் சம்பளம் தந்தது.
ஓ இப்போ நேற்றெல்லாம் இன்றைய நான் கொண்டு வந்தாங்க மற்ற நேற்றெல்லாம்.
நேற்று நேற்று பான் தந்தது, நேற்று மத்தியானம் சோறு தந்தது.
ஆ ம்
அப்படி தான் எங்களை ஜீவியம் போகுது.
ஓகேம்மா, நன்றி அம்மா.
நன்றி. ஏன்னா ஒரு என்ன இந்த மாறியில் வழியாக தாண்டி நின்றாலும் உள்ளுக்கு நாங்கள் சமைச்சு சாப்பிடுவோம். மேலே நிம்மதி தேத்தண்ணியை நான் வச்சு குடிக்கலாம்.
அது சரியா.
அதுதான் எனக்கு ஒரு முழங்கு செய்யுது இல்லை.
ம்
ஆ ஓ ஓ நான் உள்ளதான் சொல்கிறேன்.
அந்த கிச்சனை கட்டினால் சரிதானே.
உங்களுக்கு ஒரு லட்சம் தான் தந்தது எங்களுக்கு உலகங்க திட்டம் பதிவு கிடாது. இப்போ நான் வீடு கட்டி தரணும்னா உங்களுக்கு கொண்டு வந்து நாங்களே உங்களுக்கு கொண்டு செய்யலான்னு நிற்கணும்.
ஆ சரி,
எனக்கும் பிள்ளைகள் கூட. அப்போ நான் பிள்ளைகளை கொடுத்து ஒன்றுக்கு கொடுத்தேன் அது பிள்ளைக்கு ஒரு இருக்கு.
ஓகேம்மா.
ஆ.
வந்து என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நாங்கள் வந்து முழுமையாக காட்டல. என்னென்னா வந்து நாங்கள் வந்த நேரம் வந்து இரவு எட்டரை ஒன்பது மணி தான் நாங்கள் வந்திருக்கிறோம். அந்த இரவு நேர போசனம், இரவு நேர சாப்பாடு கொண்டு வந்தாங்க. அப்போ வந்து இதில் வந்து ஒரு அந்த நான் ஆரம்பத்தில் காட்டின அந்த வீட்டை தான் வந்து இப்போ அந்த அம்மா தான் போயிட்டு வந்தாங்க. அந்த அம்மாவுக்கு எழுபது வயசாம், அந்த ஐயாவுக்கு வந்து எழுபத்தஞ்சு வயசாம். ரெண்டு பேருமே வந்து தனியாக தான் இருக்கணும். இந்த உலகத்துக்கு வந்து வெள்ளம் நிற்கிதாண்டே வந்து இந்த காலங்களில் வந்து மா பாம்புகள் பூச்சிகள். ஆரம்பத்தில் அந்த அண்ணா ஒரு ஆள் வந்து சொல்லியிருந்தார் வந்து இங்கேருந்து வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம்னா புத்தூருக்கு தான் நான் வந்து போகணும், புத்தூருக்கிட்ட தான் போகணும். ஏன்னா இங்கால வந்து வைத்தியசாலை வசதி கூட இல்லை. அப்போ அதுக்குள்ளால இந்த அதில் வர வழியில் வந்து ஆம்புலன்ஸ் வெள்ளம், அந்த வெள்ளத்துக்குள்ளால வந்து ஆம்புலன்ஸ் வருமோன்னு கேட்டால் இல்லை, அந்த சந்திக்கு தான் போகணும். வந்து நாங்கள் ஆரம்பத்தில் காப்பெட் ரோடு தான் போகணும். அப்படி போக கடையில் வந்து அந்த பிரச்சனைக்குரிய ஆளுட நிலைமை வந்து என்னென்னு சொல்கிறது, என்னன்னு சொல்கிறேன்னே தெரியாத அளவுக்கு வந்து இருக்குது. இப்போ வந்து நாங்கள் அங்கால மிச்ச இடங்களுக்கு வந்து போய் பார்க்கலாம்டா பார்க்க போகிறோம்.
சொல்லிட்டு வந்தேன் தம்பி.